ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான புனித செபஸ்தியாரின் பாசமான பக்தர்களே, இந்த ஆண்டிப்பட்டி பங்கின் நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, ஒவ்வொரு திருவிழாவும் நம்மை உருமாறச் செய்ய வேண்டும். ஆண்டவருக்கு உகந்தபடி வாழ நம்மை தூண்ட வேண்டும். இன்றைக்கு தியான பாடலில் கேட்டது ஒலித்து கொண்டே இருக்கிறது. எல்லாவித அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார் என்று. எதுக்கும் வீணா நம்ம பயப்படவே தேவையில்லை. பவுல் சொன்னார், எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொன்னார். நான் யாரை நம்பியிருக்கிறேன் என்று எனக்கு தெரியும் என்று சொன்னார். இன்றைய சபை மன்றாட்டில் மனிதருக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு கீழ்ப்படிவதே மேல் என்பது மீண்டுமாக நமக்கு நினைவுபடுத்தப்பட்டது. இன்றைய இரண்டாவது வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். பவுல் பே பேதுரு எழுதிய முதல் கடிதத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அந்த ஐந்து அதிகாரமும் நமக்கு உற்சாகமூட்ட, துன்பத்தை கண்டு கலங்காமல் இருக்க, முக்கியமாக இரண்டாம் அதிகாரம், நான்காம் அதிகாரம், கெட்டது செய்து துன்புற்றால் என்ன பெருமை, நன்மை செய்தும் நீ துன்புற்றால் அது நமக்கு பெருமையே என்று சொல்லுகிறார். பாருங்க, உலகத்துல தப்பு செஞ்சவங்க தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லது செய்கிறவங்க கூட அநியாயமாக துன்புறுகின்றார்கள். பாருங்க, நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியாரை உற்று பார்க்கிறோம். முப்பது வயசு தான் அவர் வாழ்ந்தது இருக்கும். எத்தனை துன்பம் பாருங்கள். பிரான்ஸ் நாட்டிலே பிறந்தார், பணக்கார குடும்பத்திலே பிறந்தார், மிலானிலே படித்தார், ரோமைக்கு சென்றார். நான் இன்றைக்கு வரும்போது காரில் கேட்டுக்கொண்டு வந்தேன், புனித அம்ப்ரோசியார் இவரை பற்றி என்ன சொல்லுகிறார் என்று. அவர் சொல்றாரு, மிலானில் ஆண்டவருக்காக போதுமான அளவு துன்புற முடியாது என்றுதான் ரோமைக்கே போனார். படை வீரராய் சேர்ந்தார், பேரரசனுடைய பாடிகார்டு அளவுக்கு உயர்ந்தார்.
சேர்ந்தது எதற்காகவா? கொடுமைப்படுத்தப்பட்ட, அநியாயமாக சித்திரவதைக்கு உள்ளான ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உதவி செய்ய எத்தனையோ பேரை மனம் மாற்றினார். ஒரு கவர்னரையும் மனம் மாற்றினார். எத்தனையோ பேருக்கு குணமளித்தார். அன்பை வெளிப்படுத்தினார், அக்கறையை வெளிப்படுத்தினார். ஒரு கட்டத்தில் அவருடைய உண்மை முகம் தெரிய வந்தது அரசருக்கு. ஆண்டவரை விட்டுவிடு. அதனால்தானோ என்னவோ இன்றைய திருப்பலி ஜெபம், கடவுளுக்குத்தான் கீழ்ப்படிய வேண்டும், மனிதருக்கு அல்ல. அம்பு எய்து கொல்லுங்கள் என்று முதல் முறை வேத சாட்சியாக அவருக்கு வாய்ப்பு பாருங்கள். செத்துட்டார்னு போட்டுட்டாங்க. ஐரின்னு ஒரு அம்மா அவரை எடுத்து காப்பாத்துச்சு. வந்தவர் ஒரு முறை பட்டா போதும்னு இருந்தாரா? போய் அரசனையே கடிந்து கொண்டார். என்னுடைய மக்களை இப்படி வேதனைக்குள்ளாக்குகிறாய், இது நியாயமா? உடனே தான் பேரரசன் கட்டளையிட்டான், தடியால் அடிச்சு அவனை கொல்லுங்க. வியா ஆப்பியாவில் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ரோமையில் எத்தனையோ பக்தர்கள், எத்தனையோ பேர் வேண்டி கொள்ளை நோயிலிருந்து விடுதலை பெற்றார்கள். எத்தனையோ பேர் துணிச்சல் பெற்றார்கள். எவ்வளோ பேர் பாதுகாவலராக அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்கெல்லாம் அவருடைய தைரியத்துக்காக அவரை மாதிரி என்று கொள்ளுகிறார்கள். பக்கத்தில் நம்முடைய கேரளாவில் எல்லாரும் நிறைய பேர் செபாஸ்டியன் செபாஸ்டியன் செபாஸ்டியர் கோயில் என்று எங்க பார்த்தாலும் இருக்கிறது. அவருடைய துணிச்சல், ஆண்டவர் மீது கொண்டிருந்த பற்று நம் எல்லாரையும் தூண்ட வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம் எல்லாரையும் அழைக்கின்றார். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் நாம் எதற்குமே பயப்படக்கூடாது. அதை தெரிந்து கொண்டு இங்கிருந்து நாம் போக வேண்டும். பிரியமானவர்களே, இந்த முதல் வாசகத்துல நாம் கேட்கிறோம், அந்த ஆண்டவர் துணிச்சல் அளிப்பவர். ஏனென்றால் தன்னுடைய அக்கறையினால் நமக்கு துணிச்சல் அளிக்கிறார். எசாயா இறைவாக்குனர் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். பாருங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் குட்டி குட்டி பொம்மைக்கு பேர் வைக்கும். என் பேபி அப்படின்னு சொல்லும். அப்படின்னா அது எப்பயும் அது குழந்தையா இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய செல்லக்குட்டி அப்படின்னு அந்த இன்னொரு பொம்மைக்கு பேர் வச்சுருக்கோம். ஆ என் கண்மணி அப்படின்னு இன்னொரு பொம்மைக்கு பேர் வச்சுருக்கோம். அதுபோல் என்னை கடவுளை பாபிலோனில் அடிமைகளாயிருந்த மக்களுக்கு புது பேர் வைக்கிறார். ஏன்னா அப்படி இருக்கணும்ன்றதுக்காக. எப்சிபா அப்படின்னு ஒரு பேர், எப்சிபான்னு பேர். இன்னொரு பேர் பியூலா அப்படின்னு ஒரு பேர். எப்சிபா ரொம்ப அழகானவ, என் நெஞ்சுக்கு நெருக்கமானவ, என்னை விட்டு போகாதவ எப்சிபா. பியூலா, நீ விதவை இல்லை, மணவாட்டி, மணப்பெண் மாதிரி அழகா இருக்கிற. ஆண்டவர் நம்ம எல்லார் மீதும் அன்பு கொண்டிருக்கிறார். நமக்கென்று எதிர்காலம் உண்டு. அந்த ஆண்டவரை நம்புவோம், எதற்கும் அஞ்ச வேண்டாம். பாருங்க, ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். எல்லா காலத்திலும் நம்மை காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம், மீதி நாள்லாம் இனிமே வந்து லூக்கா நற்செய்தியிலிருந்து யோவான் நற்செய்தி பாஸ்கா காலத்தில் மட்டும் வாசிக்கப்படும். வார நாட்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வாசிக்கப்படும். இன்னைக்கு பாருங்க, ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழா என்றால் தொடக்க திரு அவையில மூன்று முக்கியமான நிகழ்வுகள். ஒன்று, ஞானிகள் நட்சத்திரத்தை பார்த்து ஆண்டவரை வந்து ஆராதித்தது. இன்னொன்று, யோர்தான் நதியிலே ஆண்டவர் வெளிப்படுத்தப்பட்டார் தந்தை கடவுளால், தூய ஆவி புறா வடிவிலே இறங்கி வந்ததால், அதுவும் திருக்காட்சி. மூன்றாவதாக இன்றைக்கு வாசிக்க கேட்டோமே, தண்ணீரை திராட்சை ரசமாக ஆண்டவர் மாற்றினாரே, அதையும் பார்த்து ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும் என்று. பிரியமானவர்களே, இத்தகைய அழகான விழா கொண்டாடுவதால் நம்முடைய நம்பிக்கை ஆழமாக வேண்டும். முக்கியமாக இந்த பகுதியிலிருந்து எத்தனை பாடங்கள் பாருங்கள். ஆண்டவர் நல்லவர், வல்லவர். அறுநூறு லிட்டர் ஒயின் திராட்சை ரசம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், தாராளமா இருக்கும். ஆண்டவர் அன்னைக்கு செய்தது பாருங்க, ஏறக்குறைய அறுநூறு லிட்டர் பாருங்க. திராட்சை ரசம் கல்யாண வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய கடமை யாருடையது? மணமகனுடைய கடமை. அந்த ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்பது பத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவனை தான் பார்த்து கேட்குறாங்க. எல்லாரும் நல்ல ரசத்தை முதல்ல கொடுப்பாங்க, அப்புறம்தான் தரம் குறைந்ததை கொடுப்பாங்க. மணமகனுடைய கடமை. அன்னைக்கு மட்டும் ரசம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? பரிகாசம், கேலி, நகைப்பு, கெட்ட வார்த்தைலாம் சொல்லி திட்டிட்டு போயிருப்பாங்க. இந்த கல்யாணமே ஞாபகம் இருந்திருக்காது. கல்யாணத்தன்னைக்கு திட்டினது தான் எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும். பாருங்க, விழா தொடரச் செய்கிறார் நம் ஆண்டவர். எவ்வளவு அருமையான ஆண்டவர். விழா இழவு வீடாக மாறச் செய்யாமல் இருக்கிறார் நம் ஆண்டவர். அக்கறை கொண்டிருக்கிறார். பாருங்கள், மாட்சியை வெளிப்படுத்தினார். எல்லாரும் நம்பினார்கள். பாருங்க, ஆண்டவர் எத்தனையோ அருங்குறிகளை செய்கிறார். முக்கியமா யோவான் நற்செய்தி இந்த இரண்டாம் அதிகாரத்துல முதல் அருங்குறி, அரும் அடையாளம் என்ன? பச்சை தண்ணி தான், கற்சாடி தான். ஆண்டவருடைய வல்லமையால் ரசம். ரசம் என்பதற்கு வேறு வார்த்தை, திராட்சை ரசத்துக்கு வேறு வார்த்தை. மகிழ்ச்சி பெருகுகிறதே பாருங்கள். துன்பமா, வேதனையா, கவலையா, கண்ணீரா, எதிர்காலமே ஒன்றும் இல்லை என்று நினைக்கிறீர்களா? ரசம் பெருகச் செய்வார், மகிழ்ச்சி பெருகச் செய்வார் நம் ஆண்டவர். பாருங்கள், அது ஒண்ணு மட்டுமல்ல, யோவான் நற்செய்தியில எத்தனை அரும் அடையாளங்கள் பாருங்கள். இந்த ரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், தண்ணீர் திராட்சை ரசமாக மாறுகிறது. காலையில சொன்ன தண்ணீர் மங்கை தன் தலைவனை கண்டதும் வெட்கி சிவந்தாள். தண்ணீர் மங்கை தன் தலைவனை கண்டதும் வெட்கி சிவந்தாள் என்று சொன்னேன். ஒரு கவிஞர் எழுதியது. நான்காம் அதிகாரத்துல நம்ம வந்து பார்க்கிறோம், ஒரு தலைவருடைய மகள் சாக கிடக்கிறார், அவரை ஆண்டவர் காப்பாற்றுகிறார். ஐந்தாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், முப்பத்தெட்டு வருஷம் படுத்த படுக்கையாக கிடந்தான் அங்க குளத்துக்கு பக்கத்துல, அவனை ஆண்டவர் குணப்படுத்துகிறார். ஆறாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், அப்பங்களை பலுகச் செய்கிறார். ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களை ஐயாயிரம் பேருக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய வல்லமையை பாருங்கள், தாராளத்தை பாருங்கள். மற்ற நற்செய்தியிலே இவர்களை இப்படியே அனுப்பிவிட்டால் சோர்ந்து விழுந்து விடுவார்களே, இப்படி அனுப்பக்கூடாது இந்த மக்களை. இரக்கப்பட்டாராம் ஆண்டவர். அந்த அரும் அடையாளம். ஆறாம் அதிகாரத்துல இன்னொரு அரும் அடையாளம், புயல் காற்று அழிய இருக்கிறார்கள் சீடர்கள். ஆண்டவர் வந்து காற்றையும் கடலையும் இறைந்து அமைதி உண்டாக்குகிறாரே, காப்பாற்றுகிறாரே ஆண்டவர். பாருங்கள், ஒன்பதாம் அதிகாரத்துல பிறவி குருடனுக்கு பார்வை அளிக்கிறாரே ஆண்டவர். பதினொன்றாம் அதிகாரத்துல மார்த்தா மரியா சகோதரனை இழந்து அழுகின்றார்களே, அங்கே அழுகின்றாரே நம் ஆண்டவர், அவனை உயிர்ப்பிக்கின்றாரே ஆண்டவர். ஆக மொத்தம் ஏழு அருமடையாளங்கள். இந்த ஏழுன்னா என்ன அர்த்தம்? ஏராளமா செஞ்சார், முழுமையா செஞ்சார், அற்புதங்களை செய்தார். அற்புதங்களை செய்த ஆண்டவர். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்விலும் தொடர்ந்து அற்புதங்களை செய்வார்.
யோவான் நற்செய்தி இருபதாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் செய்த எத்தனையோ அருள் அடையாளங்கள் இருந்தன, அவற்றின் அடையாளம்தான் இந்த ஏழு. இங்க பார்க்குறோம், இன்னொருத்தவங்க நம்ம அம்மா யாரு? அன்புத்தாய் அன்னை கன்னிமரியா. எல்லாம் சொல்லுவாங்க, இந்த பிஷப் எப்போ சொன்னாலும் அன்புத்தாய் அன்னை கன்னிமரியான்னு தான் சொல்கிறாரு அப்படின்னு சில பேர் பேசுவாங்க என்னை பற்றி. அன்புத்தாய் அன்னை கன்னிமரியா. இந்த அம்மா ரெண்டாம் அதிகாரத்தில் வராங்க, திருப்பி கடைசியாக பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வராங்க. ரெண்டு தடவையும் இயேசுவின் தாயின்னு தான் சொல்லியிருக்கு, அவங்க பேரே சொல்லியில்லை. அதான் நான் சொன்னேன், யோவான் நற்செய்தி மட்டும்தான் நமக்கு இருந்தால் மாதா பேரே தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்லி. இந்த அம்மா என்ன செய்கிறாங்க? இந்த திருநாள் அன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்த அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கணும். திருமணத்தை அவர்கள் மதிக்கிறார்கள், அவர்களுடைய மகன் மதிக்கிறார். உன் திருமணத்தை நீங்களாம் மதிக்கிறீங்களா? அதனால தான் கல்யாண வீட்டுக்கு போனாங்க. கல்யாணம் பண்ணும்போது மட்டும் ஜாலியாக ஸ்டைலாக ட்ரெஸ்ஸு நகை எல்லாம், அப்புறம் பாரு நாயும் பேயும் தான் மிஞ்சுது திட்டும்போது. பாருங்க, ஆண்டவர் திருமணத்தை மதிக்கிறாரே, நாமும் மதிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் ஆண்டவர் மதித்த திருமணத்திலே நாம் ஈடுபட்டிருக்கிறோம் என்று. சரி, அங்கே போனாங்க. என்ன ஆச்சு? திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு. நான் மாதா வந்தால் என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன்? என்ன தம்பி ஒன்றை தான் வர சொன்னேன், இந்த பன்னெண்டு தீவட்டி தடியன்களை கூட்டு வந்துட்டியே, அவனுங்க குடிச்சு குடிச்சு தான் திராட்சை ரசம்லாம் வந்து தீர்ந்து போச்சு, இப்போ ஏதாவது பண்ணுறியா என்ன அப்படிதான் சொல்லியிருப்பேன் நான். அப்படி அம்மா அம்மா சொல்ல, மகன்கிட்ட வந்து கேட்க கூட இல்லை, ஏதாவது செய்யின்னு கூட சொல்லு. திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு அது சொன்னா போதும். நம்ம என்ன சொன்னாலும் ஆண்டவர் செய்வாரா? சில பேர் நினைப்போம் செய்வார், உடனே சுவிட்சு போட்டால் லைட் எரியிற மாதிரி நான் கேட்டால் கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் வந்து கடவுள் வந்து கொடுக்கறது இல்லை. ஆண்டவர் முதல்ல கொஞ்சம் he distances himself from every request. ஏன்னா இது தந்தையின் திருவுள்ளமா அப்படின்றதுக்காக தான் என் நேரம் இன்னும் வரலன்னு சொன்னார். ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு நேரம் வந்துடுச்சுன்னு உணர்ந்தார் போல இருக்கு. அம்மா என்ன சொன்னாங்க? வேலைக்காரங்களை அனுப்புகிறாங்க. அவங்க போய் கேட்டிருப்பாங்க, என்னையா இங்கே வந்திருக்கேன்? இல்லை, உங்கள் அம்மா தான் அனுப்புனாங்க, நான் ஒன்றும் அவங்கள உங்களை அனுப்ப சொல்லியே. இல்லை இல்லை, உங்கள் அம்மா தான் அனுப்புனாங்க. உடனே தான் ஆண்டவர் பாருங்கள், இந்த கற்சாடிகளை நீரால் நிரப்புங்கள். பச்சை தண்ணி, கை கால் கழுவ பயன்படுத்துகிற தண்ணி.
தாராளம், இரக்கம் எல்லாம் வெளிப்படுகிறது. நம் ஆண்டவருடைய வல்லமையை பாருங்கள். அன்றைக்கு சாத்தான் சொன்னது, கல்லை அப்பமாக மாற்று, கைத்தட்டலுக்காக ஆண்டவர் மறுத்துவிட்டார். இப்போது ரசத்தை உருவாக்குகின்றார் தண்ணீரிலிருந்து. பின்னாளில் ரசத்திலிருந்து தன்னுடைய ரத்தத்தையே நமக்கு கொடுப்பார். அப்பத்திலிருந்து தன்னுடைய உடலையே கொடுப்பார். இன்றைக்கு ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உலகெங்கிலும் ஆண்டவருடைய உடலாக இரத்தமாக அப்பமும் ரசமும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வல்லமை பாருங்கள். அவருடைய மாட்சியை கண்டார்கள், நம்பினார்கள். இந்த நாட்களிலே ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, இங்கே இருக்கிற நீங்களும் நானும் செய்ய வேண்டிய முக்கியமான முடிவு, ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேன். ஏரோதுவை போல பயப்பட மாட்டேன், அந்த அறிஞர்களைப் போல கண்டுகொள்ளாமல் இருக்க மாட்டேன். அவருக்குரியவரிடம் வந்தார், அவர்களோ ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கடவுளுடைய பிள்ளைகளாகும் வல்லமையை தந்தார். ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், உம்முடைய பிள்ளையாக போகிறேன். அவருடைய பிள்ளையாக மாறுவதுதான். ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை? ஆண்டவரை மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவில்லை, பிறரை ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு நான் விரும்புகின்ற புதுமை, உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எப்சிபா, நீங்கள் பியூலா, நீங்கள் ஆண்டவரால் அன்பு செய்யப்படுபவர்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். மொபைலில், நுகர்வு கலாச்சாரத்தில், சுயநலத்தில், பணத்தில், பதவியில் மூழ்கி இருக்காதீர்கள். அடுத்தவர்களை உற்று பாருங்கள். தேவையில் இருப்பவர்களை தேடி போங்கள். எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாரம் கிறிஸ்தவ ஒன்றிப்பின் வாரம், இந்த வாரம் அன்பியத்தின் வாரம். எல்லா குடும்பங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எல்லா நம்பிக்கையாளரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்டால் அந்த ஞானிகளைப் போல, இடையர்களைப் போல, ஏற்றுக்கொண்ட இன்னும் எத்தனையோ மனிதரை போல, புனித செபஸ்தியாரை போல நம்பிக்கையோடு துணிச்சலோடு வாழ்வோம். துன்புறலாம், ஆனால் ஆண்டவர் துன்பத்தை தாங்க சக்தி கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார், ஆறுதலை கொடுப்பார். அவரை நம்புவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித சூசையப்பர், புனித செபஸ்தியார், சகல புனிதர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.